வீட்டில் வாங்கக்கூடிய எலுமிச்சம்பழம் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் வெளியே வச்சாலும் கொஞ்ச நாளில் இந்த மாதிரி கருத்து போயிடும், கொஞ்ச நாளில் கெட்டும் போயிடும். அந்த மாதிரி ஆகாத இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லித்தரேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பேசின் எடுத்துடுங்க. எந்த ஆயில்னாலும் அதில் கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு வாங்கி வச்சுருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை அதில் டிப் பண்ணி கொஞ்சம் ஆயில் அதில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஃபுல்லாக அப்படி தடவிடுங்க. அப்படி ஒன்றா தடவி எடுத்துட்டு அதை ஒரு பாலித்தீன் கவர்லையா இல்லை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவோம்ல நெட்டு அதுவோ இல்லை பாக்ஸோ எதுனாலும் அதில் ஸ்டோர் பண்ணி வைங்க. ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாது. இந்த மாதிரிப்பட்ட சுவாரஸ்யமான வீடியோஸ் பார்க்குறதுக்கு Kanyakumari thendraleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank you.